ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஐந்தாம் தேதி ராமையா பிள்ளைக்கும் சின்னம்மையாருக்கும் மகனாக அவதரித்தவர்தான் வள்ளலார். ராமலிங்கம் என்ற இயற்பெயரோடு வளர்ந்த வள்ளலார் சிறுவயதிலிருந்தே ஆன்மீக ஈடுபாடு கொண்டவராக திகழ்ந்தார். குழந்தையாக இருந்தபோது ஞானப்பால் ஊட்டியது போல வள்ளலார் வளரிளம் பருவத்தில் இருந்தபோது அன்னை வடிவுடையம்மனே அவரின் அண்ணியின் உருவில் வந்து அன்னம் ஊட்டியதாக சொல்லப்படுகிறது. சிதம்பரம் நடராஜர் மீது பற்று கொண்ட வள்ளலார் நாளடைவில் சமூகத்துக்கு தேவையான புதிய ஆன்மீக வழிகாட்டுதலை உருவாக்க விரும்பினார். ஒரு காலகட்டம்தான் ஞானிகளை உருவாக்குகிறது. நம் பாரத தேசம் வள்ளலார் வாழ்ந்த காலத்தில் அந்நியர் ஆட்சியில் அடிமைப்பட்டு கிடந்தது. சுதந்திரம் மட்டும் பிரச்சனையாக இல்லை, சாமானியர்கள் வாழ்வது கூட பிரச்சனையாக இருந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மட்டும் இந்தியா முழுவதும் ஒன்பது மாபெரும் பஞ்சங்கள் தோன்றின. உண்ண உணவின்றி மக்கள் கூட்டம் கூட்டமாக செத்து மடிந்தனர். ஆக்ரா பஞ்சம், மேதோவாத் பஞ்சம், ஒடிசா பஞ்சம், ராஜபுதனா பஞ்சம், பீகார் பஞ்சம், சென்னை மாகாண பஞ்சம் என பல்வேறு பஞ்சங்கள் தோன்றி இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் வாழ்ந்த ஏழை எளிய மக்களை பாதித்தது. பல லட்சம் மக்கள் பசியினால் மடிந்தனர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வருந்தும் வள்ளல் பிரான் மக்கள் பசிப்பிணி கொண்டு சாவதை பொறுப்பாரா என்ன? உண்ண உணவின்றி மக்கள் சாவதை அனுமதிக்கும் ஆட்சியை கருணையிலா ஆட்சி கடுகி ஒழிக என்று பாடினார். தன் ஆன்மீக வாழ்வின் பொருளாக பசிப்பிணி தீர்ப்பதையே கொண்டார். அதையே பேரறமாகவும் உபதேசிக்கத் தொடங்கினார். நாடு முழுமையையும் ஆட்டிப்படைக்கும் பசியரக்கன் தான் வாழும் தமிழ் நிலத்திலும் கால் பதிப்பானோ என்று அஞ்சினார். அதுவே அவரது ஆன்மீக வாழ்வின் பாதையை புதியதாக மாற்றியது. பசி தவிர்ப்பதே முக்கியம், அன்னதானமே பிரதானம், பழங்கஞ்சி ஆனாலும் வழங்குவது நன்று என்பதை தன் உபதேசமாக மாற்றினார் ராமலிங்க அடிகளார். போகும் இடமெல்லாம் அன்னதானத்தின் மகிமையை எடுத்துரைத்து வந்தார். மனிதர்கள் இறந்த பின் உடலை தீக்கிரையாக்குவதில் என்ன பயன், அதை கழுகுகளுக்கு இரையாக்கினாலாவது பலன் என்று சொல்வது மனித வாழ்வின் உடலும் பிற உயிர்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதன் நீட்சியாகவே கருத முடியும்.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் அருட்ஜோதி தெய்வம். பொருட்சாரும் மறைகள் எல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம் அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.
வள்ளலார் சுவாமிகள் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி ஜோதியில் கலந்தார். அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குருவருள் நெறி என்றும், ஜீவகாருண்யமே முக்தி என்ற வீட்டின் திறவுகோள் என்றும், உயிர்களை பசியிலிருந்து காப்பதும் பிணியிலிருந்து விடுவிப்பதும் இயலாதோரை பேணிக் காப்பதும் இறைத்தொண்டு என்றும் ஆன்மீக வாழ்வுக்கு புது இலக்கணம் படைத்தார் வள்ளலார். ஆனால் அந்த காலகட்டத்தில் அவரின் உபதேசங்களை பலர் ஏற்கவில்லை. குறிப்பாக அவர் உயிர்கொலையை எதிர்த்தது புலால் உண்பவர்களிடையே பெரும் சிக்கலாக விளங்கியது. கடை விரித்தேன் கொள்வாரில்லை என்று வள்ளல் பெருமான் மனம் வருந்திச் சொன்னதாக சொல்லப்படும் வாசகங்கள் திருமுறையில் காணப்படவில்லை என்றாலும் அத்தகைய உளவருத்தம் அவருக்குள் இருந்திருக்கலாம் என்பது பலரின் கருத்து. வள்ளலார் சுவாமிகள் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி ஜோதியில் கலந்தார். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் அவர் அஞ்சியது போலவே பசிப்பிணி அரக்கன் தமிழ் மண்ணில் கால் பதித்தான். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வரலாற்றில் பதிவான தாது வருடத்து பஞ்சம் தமிழ் மண்ணில் பரவியது. தருமமிகு சென்னை என்று வள்ளலாரால் போற்றப்பட்ட சென்னை மாகாணத்துக்குட்பட்ட பகுதிகளில் லட்சக்கணக்கான மக்கள் உணவின்றி இறந்தனர். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்பது காப்பிய மொழி. வள்ளலார் தன் வாழ்க்கை முழுமையையும் பசிப்பிணி போக்குவதற்கே செலவிட்டார். கிராமப்புற நாகரிகமான விவசாயங்கள் குறைந்து நகர்மயமாகி வரும் இந்த நாளில் உணவின் தேவையும் அதை அனைவருக்கும் பொதுவாக்க வேண்டிய தேவையும் அதிகரித்து வருகிறது. அதை முன்னெடுக்கும் அனைவருக்குமான வழியை வள்ளலார் ஏற்கனவே அமைத்துவிட்டு போயிருக்கிறார் என்றால் அது மிக இல்லை.